Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி மாத வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி ஒன்று சேரும் அதி அற்புத நாள். வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் சுக்குநூறாக்க வாராகி பூஜை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அற்புதமான இந்த ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி அன்று கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும் சேர்ந்து வருகின்றது. நீங்கள் வாராகி பூஜை செய்யும் பொழுது கருட பகவானையும் நாகங்களையும் நீங்கள் வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள், நாக தோஷங்கள், அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தடங்கல்களையும் வாராகி அன்னை நீக்குவாள். மேலும் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக எந்த விதமான தடங்கல்களோ ஆபத்துகளோ உங்களை நெருங்க விடாமல் வாராகி அன்னை பார்த்து கொள்வாள். அதை எப்படி அந்த வழிபாடு செய்வது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. வெள்ளிக்கிழமை முழு நாளுமே பஞ்சமி திதி தான். வியாழக்கிழமை நள்ளிரவு ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை நள்ளிரவு இந்த பஞ்சமி திதி முடிந்து விடுகின்றது. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பூஜை செய்ய முடியும். ஒன்று பிரம்ம முகூர்த்த பூஜை வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வந்து செய்யணும், அல்லது வெள்ளிக்கிழமை மாலை நீங்கள் வந்து வாராகிக்கு பூஜை வந்து செய்யணும். இரவு பதினோரு பத்து மணி வரைக்கும் நீங்கள் வந்து செய்யலாம். மறுநாள் சனிக்கிழமையெல்லாம் நீங்கள் செய்ய முடியாது. வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை அல்லது மாலையில் நீங்கள் இரவு பூஜை வந்து வாராகிக்கு செய்யுங்கள். கருட பஞ்சமியாகவும் நாக பஞ்சமியாகவும் இந்த பஞ்சமி வந்து வருகின்றது. நீங்கள் அதனால் நம்ம சேனலில் ஏற்கனவே நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி பூஜை, கருட பஞ்சமி பூஜை வழிபாடு இது எல்லாமே போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். வாராகி பூஜை செய்யும் பொழுது இந்த கருட பகவானையும் நாகரையும் நீங்கள் வந்து வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நாக தோஷங்கள் அனைத்தையுமே வாராகி அன்னை நீக்குவாள். இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு வந்து தடைகளாகவும் தடைக்கல்களாகவும் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த விஷயத்தை தொட்டாலும் அது வந்து நம்மளுக்கு வெற்றி அடையாது, தோல்வியை மட்டும்தான் கொடுக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து தடை தடங்கல்களை சந்தித்து வருபவர்கள் இந்த அற்புதமான பஞ்சமியை நீங்கள் தவற விடாமல் வாராகி பூஜை செய்யும் பொழுது நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தடை இருந்தாலும் ஆபத்து இருந்தாலும் அதை எல்லாவற்றையும் சுக்கு நூறாக்கி தவிடு பொடியாக்கி விடுவாள் வாராகி அன்னை. இப்போது வாராகி பூஜை எப்படி செய்கிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் முதல் நாளே வாராகி அன்னை படத்தையெல்லாம் சுத்தம் செய்து வச்சுக்கிறோங்க. சந்தனம் குங்குமம்லாம் வச்சு. இல்லை இரவு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்பொழுது மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வாராகி அன்னை படத்தை ரெடி பண்ணுங்கள். படமோ சிலையோ, சிலை இருந்தால் அபிஷேகம் வந்து செய்து கொள்ளலாம். ரெண்டுமே இல்லாதவர்கள் நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கோம். ஒரு அகல் விளக்கை நீங்கள் தீபமாக ஏற்றி அதிலே வந்து வாராகி அன்னையை வந்து நீங்கள் அழைக்கலாம். வாராகி அன்னை வந்து நிச்சயமாக அமர்வாள் அந்த தீபத்தில். அதை நீங்கள் வாராகி தாயாக நினைத்து இந்த வழிபாடை வந்து நீங்கள் செய்யலாம் தாராளமாக.
இப்போது அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக என்ன வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு உகந்த வேர்க்கடலை, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வைக்கலாம். நல்ல கெட்டி தயிர் எடுத்து தயிர் சாதம் வந்து வைக்கலாம். மாதுளம்பழத்தை அந்த முத்துக்களை உதிர்த்து தேன் கலந்து வைக்கலாம். இதெல்லாம் வச்சு நீங்கள் வாராகியை வந்து நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அன்னை மனம் குளிர்ந்து உங்களுக்கு வாரி வழங்குவாள். பானகம் பானகம் வந்து அன்னைக்கு மிகவும் பிடித்த ஒரு நெய்வேத்தியம், அதை வந்து வைங்க. அது கூடவே நீங்கள் பசும் பாலில் மஞ்சத்தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்து அதை வந்து வைங்க. அந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். இந்த மாதிரி அன்னைக்கு பிடித்ததாக பார்த்து நம்ம நெய்வேத்தியம் வச்சு அதில் கூட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். அதனால் அன்னைக்கு பிடித்ததாக நெய்வேத்தியம் வச்சு வழிபடுங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு பஞ்ச தீபம் நம்ம எப்பொழுதுமே சொல்லியிருக்கோம், வாராகிக்கு பஞ்ச தீபம் அப்படின்றது மிக மிக முக்கியம். ஐந்து அகல் விளக்கில் ஏற்றலாம், அல்லது ஒரே விளக்கில் ஐந்து முகம் இருந்தால் அதை வந்து நீங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரி ஏற்றி வாராகி அன்னையை வந்து வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகளை சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு வந்து நடக்கணும், உங்கள் குடும்பத்தில் திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, வீடு கட்டணுமா, அந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு விரைவிலேயே நடத்தி கொடு அம்மா அப்படின்னு நீங்கள் வாராகியை கேளுங்கள். இப்போ நம்ம ஒரு பரிகாரம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகப்பு நிற கயிறு, இந்த மாதிரி கையில் கட்டுற கயிறை நீங்கள் எடுத்துக்கிறங்க. இந்த கயத்தில் ஒரு பத்து முடிச்சு, இந்த படத்தில் உள்ள மாதிரி பத்து முடிச்சு போட்டுட்டு அதை வந்து வாராகி பாதத்தில் அந்த பூஜை செய்யும் பொழுது நீங்கள் வைத்து வழிபட வேண்டும். ஏன்னா இது கருட பஞ்சமிக்கு இந்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று. நீங்கள் கருட பஞ்சமி வழிபாடு செய்யாவிட்டால் இந்த வாராகி வழிபாட்டில் இந்த கயரை வச்சு நீங்கள் வழிபட்டு உங்கள் கைகளில் அதை வந்து கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அந்த கயரை வாராகி பூஜையை செய்யும் பொழுது அம்மன் பாதத்திற்கு கீழே வைங்க. நீங்கள் படமோ சிலையோ இல்லை அப்படின்னா அந்த தீபம் ஏற்றி வாராகிக்கு வழிபாடு செய்பவர்கள் அந்த தீபத்துக்கு அருகில் அந்த கயரை வந்து வச்சு நீங்கள் வழிபட்டு, அம்மா தாயே, எங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் சாபங்களும் பாவங்களும் நீங்க வேண்டும், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி அனைத்தும் வெற்றியாக வேண்டும், எனக்கு எந்த விதமான ஆபத்துக்களோ அந்த ஒரு துர்சக்திகளால் எந்த விதமான ஒரு இடையூறோ வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த அம்மன் பாதத்தில் இந்த கயிறை கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் கைகளில் கட்டி கொள்ளுங்கள். இந்த மாதிரி கட்டி கொள்ளும் பொழுது நிச்சயமாக வாராகி அன்னையின் அருளால் நம்ம சொன்ன அனைத்து விதமான அந்த தோஷங்களும் சாபங்களும் நீங்கி தடை தடங்கல்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து ஒரு முயற்சிகளும் வெற்றியாகும். தொழிலில் நல்ல ஒரு லாபம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் இது. இது கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, நம்ம வாராகியின் வளர்பிறை பஞ்சமி அனைத்தும் வந்து சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த பஞ்சமியை நீங்கள் தவற விடாதீங்க. நீங்கள் வாராகியை வழிபட்டு இந்த ஒரு சிவப்பு கயிறையும் நீங்கள் வச்சு நீங்கள் வந்து உங்கள் கைகளில் கட்டி கொள்ளுங்கள். அப்புறமா நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீர்கள் கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு சக்தி வாய்ந்த முடிச்சாக பார்க்கப்படுகின்றது. இந்த சிகப்பு கயிறு அப்படின்றது ஒரு சக்தி வாய்ந்ததாக, அந்த சிவப்பு நிறம் அப்படின்றதே ஒரு அம்மனின் மகா சக்தியாக பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்த கயிறு உங்கள் கைகளில் இருக்கும் பொழுது நிச்சயமாக எந்த விதமான அந்த தடைகளோ, கண் திருஷ்டிகளோ, போட்டி பொறாமைகள், ஏவல், பில்லி சூனியம், துர்சக்திகள், கெட்ட சக்திகள் எதுவுமே வந்து உங்களை வந்து அண்டாமல் வாராகி என்னை பார்த்து கொள்வாள். இப்போது சிலர் வந்து கேட்கலாம், எங்களால் பா வாராகி பூஜை வந்து பஞ்சமி பூஜை செய்ய முடியலை, அல்லது நாங்கள் செய்வது கிடையாது, நாங்கள் எப்படி இந்த கயிறை கட்டிக்கொள்வது அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வெள்ளிக்கிழமை எப்படியும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவீர்கள். அன்று இந்த ஒரு கயரை வந்து அந்த காமாட்சி விளக்கின் முன்பாக வைத்து வாராகியை மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கருட பகவானையும் நாக தேவதைகளையும் வேண்டி கொண்டு இதே மாதிரி பத்து முடிச்சு அந்த கயிற்றில் போட்டு நீங்கள் ஒரு ஐந்து பத்து நிமிடம் அந்த கயிறை அங்கே வச்சுட்டு நீங்கள் எடுத்து அன்று இரவுக்குள் நீங்கள் வந்து உங்கள் கைகளில் கட்டி கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுதும் வாராகியின் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மேற் சொன்ன அனைத்து விதமான பலன்களும் நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் மனசில் ஒரு ஒரு நிமிடம் அன்றைக்கு வாராகியை நினைத்து அம்மா தாயே வாராகி அப்படின்னு சொன்னாலே போதும், வாராகியின் அனைத்து விதமான அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.